Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் பணிகளில் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் பணிக்கு மாற்றம் செஞ்சுருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பொசிஷன் வேக்கண்ட்டாக இருந்தது. ஆரம்பத்தில் வேக்கண்ட் அப்படின்னா நியமன தேர்வு பிடிடிஆர்பி நியமன தேர்வு எழுதும் பொழுதும் வேக்கண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் எஸ்ஜிடி டீச்சர்ஸ் எக்ஸாம் எழுதும்போது வேக்கண்ட்டாக இருந்தது. அதன் பிறகு சிறிது நாட்களுக்கு முன்னாடி ஒரு போஸ்ட், மெம்பர் போஸ்ட் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உறுப்பினர் பதவி. அந்த மெம்பர் போஸ்ட்டை தான் கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷனாக மாற்றி விட்டாங்க. அப்படி மாற்றி விடும்போது இந்த மெம்பர் அப்படின்ற இடத்துல டாக்டர் உமான்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்கள தான் என்ன பண்ணாங்கன்னா இந்த பொசிஷனில் போட்டாங்க. கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கு திருமதி உமா அவர்களை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக ஒரு மந்த்துக்கு முன்னாடி, ஒரு மந்த் இருக்கும், உமா அவர்களை வேறு ஒரு துறைக்கு மாற்றி அமைச்சிட்டாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இப்போது அந்த பொசிஷனுக்கு யார் வந்திருக்காங்கன்னா Controller of Examination in TRB Thiru S. Sethurama Varma அவர்களை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் பணியை இவருக்கு ஒதுக்கி இருக்கிறதுக்கான காரணங்கள் என்னவாக இருக்கும் அப்படின்ற ஒரு கணிப்பு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் 2024ஆம் ஆண்டில் அட்லீஸ்ட் ஒரு ஆசிரியர் தகுதி தேர்வாவது நடத்தியிருக்கணும். இது வந்து நமக்கு என்சிடி ரூல்ஸு. ஆனால் இதுவரை நடத்தலை. அதனால் எக்ஸாம் நடத்துவதற்கு கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் அந்த பதவி வந்து நிரப்பியிருப்பாங்க அப்படின்றது நல்லா புரியுது. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு கூடிய விரைவில் அறிவிப்பு வரும். அதன் பிறகு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான அறிவிப்பு. இது ரெண்டுமே ஒன்று வந்து ஆசிரியர் தகுதி தேர்வோட பணி பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க டிஆர்பியோட செயல்பாடாக இருக்கும். ஆசிரியர் தகுதி தேர்வு வச்சு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறது தான், அதில் பணி வாய்ப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் ரெண்டாவது வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை பொறுத்தவரையும் பள்ளிக்கல்வித்துறையின் தேவையின் அடிப்படையில் கேட்க போகிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் பதவிக்கு திரு சேதுராம வர்மாவை போட்டிருக்காங்க, நேம் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா விரைவில் ஏதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நேற்று மாறலைங்க, இது மாறி ஒரு 7 நாளுக்கு மேலே இருக்கும். ஆனால் நான் 3 நாளுக்கு முன்னாடி பார்த்தேன். இதை வந்து நான் சனிக்கிழமை பார்த்தேன். இருந்தாலும் பதிவு கொடுக்க முடியலை. இன்றைக்கி உங்கள்கிட்ட கொடுக்குறேன். ஏதாவது ஒரு கண்டிப்பாக மாற்றங்கள் டிஆர்பியிலிருந்து நமக்கு வரும். மீண்டும் இது போன்ற தகவலோடு சந்திக்கும். இது ஆயிஷா அகாடமியோட கசடர கற்க.